இயேசுவின் நாமத்தினாலே யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அவர் கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை ஒருபோதும் அவர் புறம்பே தள்ளுவது கிடையாது. அல்லேலூயா. அவர் நம்மை எந்த விதத்திலும் புறக்கணிக்கிற ஒரு தேவன் அல்லவே அல்ல. இந்த உலகத்துல அதிகமாய் நம்ம மீது ஒருவர் அன்பு காட்டுகிறார்கள் என்று சொன்னால் இயேசுவை தவிர நம்மிடத்தில் அதிகமாக அன்பு காட்ட ஒருவருமே கிடையாது. ஏனென்றால் அவருடைய அன்பை யாராலும் அறிய அளவிட முடியாது. நீளம் அகலம் அறிய முடியாது. ஆழம் உயரம் அறிய முடியாது. அல்லேலூயா. அளவிட முடியாத அந்த அன்பை நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறது தேவன் ஒருவர் தான். அவர் அன்பு நம்ம எல்லாருக்கும் சமமாகவே என்ன செய்து பாரபட்சம் இல்லாமல் மனிதனை போல அல்ல, இயேசு கிறிஸ்து பாரபட்சம் இல்லாமல் நம்ம யாவரும் மீதும் அவர் என்ன செய்கிறாரா, அன்பை பகிர்ந்து கொடுக்கிறார். அல்லேலூயா. கூப்பிடுகிற யாவருக்குமே அவர் அருகே வந்து பதில் கொடுக்கிற ஒரு நல்ல கர்த்தராக இருக்கிறார். நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருமோ, எப்பொழுதெல்லாம் நெருக்கம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் உண்டோ, அப்பொழுதெல்லாம் யாரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றால் கர்த்தரையே நோக்கி கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய முகத்தை நீங்களும் நானும் நோக்கி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் அகன்று போய்விடும். அல்லேலூயா. நம்முடைய இருண்ட வாழ்க்கை வெளிச்சமுள்ளதாய் மாறிவிடும். இருளான வாழ்க்கை வெளிச்சம் உள்ளதாய் மாறுவதற்கு ஒரே வழி தேவனை நோக்கி பார்ப்பதுதான். ஏனென்றால் அவர்தான் உலகத்திற்கு ஒளியாக, வெளிச்சமாக, நீதியின் சூரியனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே தோன்றி மறைகிற சூரியனை போல் அல்ல, அவர் நித்திய சூரியனாக, நித்திய வெளிச்சம் உள்ளவராக இருக்கிறார். அவர் ஸ்தோத்திர நீதியின் சூரியனாக இருந்து அவர் மறைவதே கிடையாது. எப்பொழுதும் வெளிச்சம் கொடுக்கிறவராக அவருடைய வெளிச்சத்திலே நாம ஒவ்வொரு நாளும் வாழுகிறவர்களாக காணப்படுகிறோம். எப்படி என்று சொன்னால், ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தால் நம்முடைய இருண்ட வாழ்க்கை வெளிச்சம் உள்ளதாய் மாறுகிறது. அல்லேலூயா.
இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாமோ போராடி பார்க்கிறோம், எங்கெல்லாமோ கண்ணீர் வடித்து உதவியை நாடி ஓடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சமூகத்துல நம்ம விண்ணப்பித்தால், ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரை வடித்தால், ஆண்டவர் சமூகத்துல உதவியை நாடினால் நிச்சயமாக அவர் நம்மை கைவிட மாட்டார், புறம்பே தள்ளிவிட மாட்டார், வெறுக்க மாட்டார். அல்லேலூயா. நிச்சயமாக அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நாம ஆண்டவர் பாதத்துல கூடுமான வரைக்கும் என்ன செய்யணும்? நம்ம எல்லா காரியங்களுக்காக காத்திருக்க வேண்டும். விசேஷமாக ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னவென்றால், அவருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும். அவர் உங்களிடத்துல என்னிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? பிரியமான காரியத்தை. நீங்களும் நானும் மனுஷன் அல்ல, உலகத்தை அல்ல, உறவுகளை அல்ல, யாரை பிரியப்படுத்த வேண்டும்? தெய்வத்தை, ஆண்டவரை, கர்த்தரை தான் நீங்களும் நானும் பிரியப்படுத்த வேண்டும். மனிதனை பிரியப்படுத்துவதை காட்டிலும், உறவுகளை பிரியப்படுத்துவதை காட்டிலும் மனிதனை பிரியப்படுத்த முடியுமா என்றால் பிரியப்படுத்த முடியாது. உறவுகளை பிரியப்படுத்த முடியுமா என்றால் பிரியப்படுத்த முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் உறவுகளா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உலகத்தில் உள்ளவர்கள் யாராக இருந்தாட்டாலும், எத்தனை பிரியமான காரியமை செய்தாலும் அவர்கள் திருப்தி அடைவார்களா என்றால் திருப்தி அடைவதே கிடையாது. அதுதான் மனிதனுடைய குணாதிசயங்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. தேவனுக்கு பிரியமான ஒரு காரியத்தை நாம செய்தோம் என்றால் அவர் உண்மையிலே திருப்தி அடைகிற தேவனாக இருக்கிறார். அவர் திருப்தி அடைந்தார் என்று வைத்தால் பார்த்துக்கொள்ளு, பாருங்க, அவர் திருப்தி அடைந்து விட்டார் நம்மிடத்துல அப்படின்றால் என்ன செய்வார்னா, உச்சிதமான விலையேறப்பட்ட நன்மைகளால நம்மளை திருப்தி படுத்துகிறார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன அப்படின்னா பிரியம். அவர் நம்ம மேல பிரியமா இருக்கணும், உங்க மேல பிரியமா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் மேல பிரியமா இருக்கணும். ஸ்தோத்திரம். கணவன் மேல, மனைவி மேல, பெற்றோர் மேல, பேரம்பேத்திகள் மேல, உறவுகள் மேல, நண்பர்கள் மேல ஆண்டவர் எப்படி இருக்கணும்? சபையின் மீது, சபையின் காரியங்கள் மீது ஆண்டவர் எப்படி இருக்கணும்? பிரியமாயிருக்கணும். அப்ப ஆண்டவர் நம்ம எந்த விதத்துல பிரியப்படுத்துவது என்று சொல்லி பார்த்தால், வாசித்த 147ஆம் சங்கீதத்துல 11வது வசனம் அழகாக சொல்லுகிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? பிரியமாயிருக்கிறாராம்.
அப்போ ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருக்கணும்னா முதலாவது ஒரு காரியம் நமக்கு என்ன சொல்லுகிறார்னா, அவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தருக்கு நம்ம பயப்பட்டா என்ன கிடைக்குது என்று சொன்னால் அவர் பிரியப்படுகிறார். நம்ம கர்த்தருக்கு பயப்படையில அவர் நம்ம மேல பிரியப்படுகிறார். அவர் நம்ம மேல பிரியப்படையில என்ன கிடைக்கிறது? ஞானம் கிடைக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால அவர் பிரியப்படுகிறார். அவர் பிரியப்படுகிற வேளையில நமக்கு என்ன கொடுக்கிறாரு? ஒரு கிஃப்ட் கொடுக்கிறாரு, ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. என்ன ஆசீர்வாதம்? ஞானம் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல நம்ம தப்புவித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றால், இந்த உலகத்துல எல்லா காரியத்திலும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு என்னதான் தேவை? ஞானம் ரொம்ப ரொம்ப அவசியமாயிருக்கிறது. அப்போ ஞானம் ஒரு, அப்ப பாருங்க, சாலமோனே இந்த ஜனங்களை எப்படியெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு என்ன கேட்டான்? ஞானத்தை கேட்டான். ஏன்னா சாலமோனுக்கு தெரியும் இந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள் என்று. வணங்கா கழுத்துள்ளவர்கள், திடீர்னு எதிர்த்து நிற்பான், திடீர்னு காலில் விழுந்து கிடப்பான், திடீர்னு பாசமா இருப்பான், திடீர்னு பயங்கரமா எழுந்து நிற்பான். இப்படியெல்லாம் அவன் மோசே காலத்திலிருந்து பார்த்ததுனாலதான், அந்த ஆகமங்களிலெல்லாம் அதை பார்த்ததுனாலதான் சாலமோன் கேட்ட, ஆண்டவரே இந்த ஜனங்கள் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உடையவர்கள், அதனால இவங்களை வழி நடத்தணும்னா எனக்கு என்ன தேவை? ஒரு விசேஷித்த ஞானம் தேவை. அல்லேலூயா. பொண்ணோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ இல்ல, இவனை வழி நடத்த வேண்டும் என்றால், இவனை நான் சரியாக வழி நடத்தணும்னா, ஆளுகை செய்யணும்னா எனக்கு என்ன தேவை என்றால் ஞானம் ரொம்ப அவசியமானது. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர்கிட்ட அவன் ஞானத்தை கேட்டான். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அந்த ஞானத்தை ஏன் கொடுத்தார் என்றால், அவன் அதற்கு முன்பாக ஆண்டவருக்கு பயந்து 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான் என்று அதற்கு முன்பே எழுதப்பட்டிருக்கிறது. 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்திவிட்டு அவன் ராவிலே இரவிலே தூங்கி கொண்டிருக்கிறான். தூங்கி கொண்டிருக்கிற பொழுதுதான் கர்த்தர் தரிசனத்திலே தோன்றி அவனிடத்திலே கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேள் அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அவன் கேட்ட உடனே ஆண்டவர்கிட்ட இவன் கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு என்னத்தை தாரும்? ஞானத்தை மட்டும் தாரும். அப்ப ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுத்ததற்கு காரணம் என்ன?
அவன் அதற்கு முன்பு கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை பிரியப்படுத்துறான். என்ன பிரியப்படுத்தினா? சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தர் என்ன செய்யறான்? பிரியப்படுத்தினான். கர்த்தருக்கென்று கட்டப்பட்ட ஒரு தேவாலயத்தை பிரதிஷ்டை பண்ணி அங்க பலிபீடத்திலே என்ன செய்யப்படுகிறது? சர்வாங்க தகன பலி செலுத்தப்படுகிறது. சர்வ அங்கத்தையும் என்ன செய்தான்? தகனமாக பலி செலுத்துகிறான். நீங்களும் நானும் தேவனுக்கு பிரியமான பலிகளை நாம செலுத்துவது தாங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். வேத வாசிப்பது, ஜெபிப்பது, அல்லேலூயா, ஆண்டவர் பாதத்துல காத்திருப்பது, ஆண்டவருக்கு பிரியமானதை பாருங்க. அதான் சொல்றாரு, தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல். அப்ப அவருடைய கிருபைக்கு எப்படி காத்திருப்பது? அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும்னா ஒரு காரியம் தேவை. எப்படி ஆண்டவர் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்ப அவருக்கு பயப்படுகிற பொழுது என்ன கிடைக்கிறது? ஞானம் கிடைக்கிறது. அப்போ ரெண்டாவது, அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் பிரியப்படுகிறார். அப்போ ஆண்டவருக்கு பயந்தால் அவர் நம்ம மேல பிரியப்படுகிறார். அவருடைய கிருபைக்கு காத்திருந்தால் அவர் நம்ம மேல பிரியப்படுகிறார். அப்ப பாருங்க, ஆண்டவர் பாதத்துல உபவாசத்தோடு, ஜெபத்தோடு, வேண்டுதலோடு, விண்ணப்பத்தோடு நம்ம காத்திருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் சமூகத்திலே காத்திருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் அதிலே பிரியப்படுகிறார். அல்லேலூயா. அதிகமாக ஜெபிக்கணும். ஆண்டவருடைய காரியத்தை ஆண்டவருக்காக எதையாவது செய்து நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்தணும். ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்ம பிரியப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உபத்திரவங்கள் இருக்கட்டும், பாடுகள் இருக்கட்டும், எத்தனை உபத்திரவங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், கடன் பிரச்சனை, பலவீனங்கள், சுகவீனங்கள் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு நாள் எப்ப மாறும் என்று சொன்னால் கிருபை நம்மிடத்தில் பெருகிற பொழுது இதெல்லாம் மாறிவிடும். கிருபைக்கு காத்திருக்கிற பொழுது, கிருபைக்கு காத்திருக்கிற பொழுது கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுகிறார். அவர் நம்ம மேல பிரியப்பட்டுட்டார்னா என்ன நடக்கும்னா வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குவார். அவர் வார்த்தையை அனுப்பி நம்மை கடனிலிருந்து விடுவிப்பார். வார்த்தையை அனுப்பி வியாதியிலிருந்து சுகம் தருகிறார். அல்லேலூயா. அப்ப கிருபைக்கு காத்திருக்கணும்னா நமக்கு என்ன தேவை பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை எப்படி வெளிப்படுத்தினா சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினது நிமித்தமாய் தெய்வ பயத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். தெய்வத்துக்கு பயந்ததனாலதான் கர்த்தர் அவன் மேல பிரியப்பட்டார். அதற்கு அவர் கர்த்தர் பிரியப்பட்டதுனால அவனுக்கு என்ன கிடைச்சது? ஞானம் கிடைத்தது. இரண்டாவது, அவர் கிருபைக்கு நம்ம என்ன செய்யணுமா? காத்திருக்க வேண்டும். கிருபைக்கு காத்திருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் யாருக்கு கிருபை அளிக்கிறாரா? தாழ்மை உள்ளவருக்கு. அப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட எதை எதிர்பார்க்கிறாரு?
தாழ்மையை எதிர்பார்க்கிறாரு, எளிமையை எதிர்பார்க்கிறாரு, பொறுமையை எதிர்பார்க்கிறாரு, அன்பை எதிர்பார்க்கிறாரு, நம்பிக்கை எதிர்பார்க்கிறாரு, விசுவாசத்தை எதிர்பார்க்கிறாரு. இப்படி தாங்க கிருபைக்கு காத்திருக்க முடியும். கிருபைக்கு சும்மா காத்திருக்க முடியாது. நம்பிக்கையோடு காத்திருக்கணும், விசுவாசத்தோடு காத்திருக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும், தாழ்மையோடு காத்திருக்கணும், எளிமையோடு காத்திருக்கணும், அன்போடு காத்திருக்கணும். இல்லையா? இப்படி காத்திருக்கிறது தான் கிருபைக்கு காத்திருக்கிற விதம். கிருபைக்கு காத்திருக்கிற விதம் இதுதான் ஆண்டவர் சொல்றாரு. கிருபை எங்க பெருகும்? பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும். பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகுனா, அப்ப பாவம் பெருகுனாலும் கிருபை நம்மளை காத்துக்கொள்ளணும். பாவத்தை நம்ம பெருக்கிக்கிட்டு இருக்க கூடாது. அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. எங்கே பாவம் பெருகி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல பாவத்தினால் நாம் அழிந்து விடக்கூடாதபடிக்கு பாவத்துக்கு நம்மை பாதுகாப்பதற்கு அந்த இடத்துல நாம இருக்கிற இடத்துல நம்மளுக்கு கிருபை காத்துக்கொள்ளும். நமக்கு கிருபை பெறுகிறது. இந்த உலகம் பொல்லாத உலகம், இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம். இந்த உலகம் யாருக்குடைய கைக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிறது? பொல்லாங்கானுக்குள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல அந்த பொல்லாங்கான் எப்படி சுற்றி திரிகிறான்? வகை தேடி சிங்கத்தை போல கட்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்போ அவன் யாரை கொல்லலாம் யாரை அழிக்கலாம் என்று வகை தேடுகிறவன் இடத்துல கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் ஒரு வழி வேணும். அங்க என்ன பெருகணும்? அவனுக்கு பாவம் பெருகணும், அவன் ஈஸியா அழிச்சிடலாம். அப்ப அந்த இடத்துல அந்த பாவத்தை பிசாசானவன் பெருக்கிற இடத்துல அந்த பாவத்தில விழுந்து நாம் அழிந்து மடிந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த இடத்துல கிருபை நம்மளை பாதுகாப்பதற்கு தான் கிருபை அந்த இடத்துல நமக்கு பெறுகிறது. அப்போ ஆண்டவரே, நம்ம யாருக்கு காத்திருக்கணும்? கிருபைக்கு காத்திருக்கணும். அப்ப தாழ்மை ரொம்ப அவசியம். கிருபைக்கு காத்திருக்கணும். ஆண்டவர் எப்படி பிரியப்படுத்தணும்னா இப்படிதாங்க பிரியப்படுத்தணும். அல்லேலூயா. ஆண்டவர் ஸ்தோத்திரம். நம்ம நல்லா இருக்கிற காலத்துல நல்ல சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு ஆசீர்வாதத்தோடு இருக்கையில ஆண்டவர் பாதத்துல காத்திருக்கணும். அல்லேலூயா. எனக்கு தான் எந்த குறையும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன், என் குடும்பத்துல ஒரு குறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நான் என் சௌரியத்துக்கு ஆண்டவரை தேடுவேன் அப்படின்னு போய் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனை என்னைக்கு வருமோ அன்னைக்கு என் சௌரியத்துக்கு தான் வருவோம்னு அவரு போயிடுவாரு.
அல்லேலூயா. அப்போ நம்ம வாழ்ந்திருக்கிற பொழுது அவரை மகிமைப்படுத்தணும். நல்லா இருக்கிற பொழுது ஆண்டவர் பாதத்துல காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபைக்கு நீங்களும் நானும் காத்திருந்தால் கர்த்தர் பிரியப்படுகிறார். ஜெபிக்கிற பொழுது கர்த்தருடைய பாதத்திலே ஜெபத்திலே காத்திருக்க வேண்டும். அவருடைய கிருபைக்காக ஆண்டவரே உங்க கிருபை என்கிட்ட பெருகட்டும், ஆண்டவரே உங்க கிருபை என் ஊழியத்துல பெருகட்டும், உங்க கிருபை என் வீட்டுல பெருகட்டும், என் வாழ்க்கையில பெருகட்டும், என் ஆசீர்வாதத்துல உங்க கிருபை பெருகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்கணும், உம்முடைய கண்களிலே என் பிள்ளைகளுக்கு கிருபை கிடைக்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் என்ன கிடைத்தது? கிருபை கிடைத்தது. உலகமே அழியக்கூடிய நேரத்துல, உலகமே அழிந்து போகக்கூடிய சூழ்நிலையில யாருக்கு மட்டும் கிருபை கிடைத்தது கர்த்தருடைய கண்களில? நோவாவுக்கு. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவருடைய கிருபை கர்த்தருடைய கண்களிலே உங்களுக்கு எனக்கு கிருபை கிடைத்தால் எத்தனை மாபெரும் அழிவு வந்தாலும் அந்த அழிவு நம்மளை மேற்கொள்ள முடியாது. கிருபைக்கு காத்திருந்தால் கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுகிறார். கர்த்தர் நம்ம மேல பிரியப்பட்டார் என்று சொன்னால் எத்தனை ஆபத்துகள், எத்தனை அழிவுகள், எத்தனை இயற்கை சீற்றங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஒன்றும் நம்மை மேற்கொள்ள விடமாட்டார். காரணம், தேவன் நம்ம மேல பிரியமாய் இருக்கிறபடியினால் ஒன்றும் நம்மை சேதப்படுத்த மாட்டாது. அல்லேலூயா. அதனாலதான் சொல்றாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. நீ பயப்படாதே. ஏசாயா 41 43:1 சொல்லுகிறது. ஏசாயா 41:10 சொல்லுகிறது, பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லுகிறார். காரணம், அவர் நம்ம மேல பிரியமாயிருக்கிறதுனால. இஸ்ரவேலே நீ பயப்படாதே, யாக்கோபே நீ பயப்படாதே என்று சொல்லி நம்மளை திடப்படுத்துகிறார், நம்மளை தைரியப்படுத்துகிறார். எதனால தெரியுமா? நம்ம மேல அவர் பிரியமாயிருக்கிறதுனாலதான். ஆக என் அன்பு தேவ பிள்ளைகளை, நாம கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல கர்த்தர் என்ன செய்யறான்? பிரியமாயிருக்கிறாராம். அவருடைய ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்க வேண்டும். தெய்வ பயம், தெய்வ பக்தி நமக்குள்ளே காணப்படுமானால், அதே போல அவருடைய கிருபைக்கு நம்ம காத்திருப்போம் என்றால், ஆண்டவரே உம்முடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் ஐயா, உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்க வேண்டும் அப்பா என்று சொல்லி அவருடைய கிருபைக்காக நம்ம காத்திருப்போம் என்று சொன்னால் அதிலேதான் கர்த்தர் பிரியப்படுகிறார். உலகத்துக்காக, உலகத்தின் காரியங்களுக்காக அநேக நேரம் நம்ம காத்திருக்கிறோம். உலகத்திலே யார் யாருக்கெல்லாமோ காத்திருக்கிறோம். ஆனால் கிருபைக்காக நம்ம காத்திருக்கிறோமா?
நாம காத்திருக்க வேண்டிய ஒரே இடம் தேவ சமூகம். எதற்காக தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய கிருபைக்காக காத்திருக்க வேண்டும். அவருடைய கிருபை நமக்கு கிடைக்குமானால் ஆபத்திலே அழிவிலே நமக்கு பாதுகாப்பு உண்டு. ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, மகனே மகளே, அவருடைய கிருபைக்கு நீ காத்திரு. அவருடைய கிருபை உனக்கு, அவருடைய கிருபை உன் வீட்டுக்கு, அவருடைய கிருபை உன் வீட்டாருக்கு, அவருடைய கிருபை உன் பிள்ளைகளுக்கு, அவருடைய கிருபை உன் சந்ததிக்கு கிடைக்குமானால் எல்லா விதமான ஆபத்துக்கும் எல்லா விதமான அழிவுக்கும் தப்புவிக்கும் அந்த கிருபை. அதனாலதான் கிருபைக்கு காத்திரு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்ம கிருபைக்கு காத்திருந்தா நமக்கு இரட்டிப்பான பலனும் கிடைக்கிறது. அதனால இன்னொரு காரியம் என்னவென்றால், கிருபைக்கு காத்திருக்கிற பொழுது கர்த்தர் நம்ம மேல பிரியமாகவும் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல பிரியமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரை பிரியப்படுத்தணும்னா அவருக்கு பயப்படணும். ரெண்டாவது, அவர் கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ரெண்டு காரியங்களையும் நம்ம சரியா நன்மையும் செம்மையுமாய் கடைபிடித்து நம்ம நடந்து வந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் பிரியப்படுகிறார். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நம்ம மேல பிரியப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நாம ஆண்டவரை பிரியப்படுத்திட்டோம்னா எந்த சூழலையும் நம்மளை காப்பாற்றுவார், எந்த சூழலையும் நம்மளை கைவிடவே மாட்டார். எப்படியாவது அவர் நம்மளை ஆசீர்வதித்து தான் தீருவார். அல்லேலூயா. ஆசீர்வதித்துட்டு தான் கடந்து போவார். தடைகளை நீக்கி போடுவார், வியாதிகளை விலக்கி போடுவார். எப்பேற்பட்ட கொள்ளை நோயாயிருந்தாலும் நம்மை குணமாக்கி விடுதலையாக்குவார். அல்லேலூயா. எந்த சாபமும் எந்த பாவ தோஷமும் நம்மளை ஒன்று சேதப்படுத்த விட மாட்டார். நாம கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருப்போம் என்று சொன்னால் அவர் பிரியப்படுகிறார். அவர் பிரியப்பட்டால் நமக்கு நன்மைகள் உண்டாகிறது, நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது, நமக்கு நீடிய வாழ்வு கிடைக்கிறது, நல்ல பாதுகாப்பு கிடைக்கிறது, நல்ல தூக்கம் கிடைக்கிறது, நல்ல விடியல் கிடைக்கிறது. ஏசாயா 58ஆம் அதிகாரத்திலே 8வது வசனம் சொல்லுகிறது, விடியற்காலத்து வெளுப்பை போல உன் சுகவாழ்வு துளிர்க்கும். நம்முடைய சுகவாழ்வு எப்போ துளிர்க்கிறது? தேவனை பிரியப்படுத்துகிற பொழுது, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற பொழுது நம்முடைய சுகவாழ்வு விடியற்காலத்து வெளுப்பை போல என்ன செய்தான்? துளிர்க்கிறதாய் சுகவாழ்வு துளிர்க்கிறது. அல்லேலூயா. ஆகையால் கர்த்தருக்கு பயப்படுவோம், அவருடைய கிருபைக்கு காத்திருப்போம். அதிலே அவர் பிரியப்படுவார். அவர் பிரியப்பட்டால் வேதத்தில் உள்ள சகல வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய தனிப்பட்ட காரியத்திலெல்லாம் வந்து பிரதிபலிக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படியே ஒரு விசை கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆண்டவரே, சங்கீதம் 147 11வது வசனத்திலே எங்க கூட பேசின வார்த்தை, ஆண்டவரே, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உமக்கொருவருக்கே பயந்து உம்முடைய கிருபைக்காக நாங்கள் காத்திருந்து எப்போதும் நாங்கள் உம்மை பிரியப்படுத்துகிற அந்த நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உதவி செய்யுங்க, அனுக்கிரகம் பாராட்டுங்க. நாங்க உங்களை பிரியப்படுத்தணும்னா ஏசப்பா, நாங்க உங்களை பிரியப்படுத்தினால், கர்த்தாவே, நாங்கள் உங்களை பிரியப்படுத்தினால் நீர் எங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறீர். நீர் அளவில்லாமல் எங்களை அன்பு காட்டி எங்களை அரவணைத்து ஆதரணித்து ஆதரித்து ஆண்டவரே எங்க கூடவே இருந்து நடத்துகிறீர். ஆசீர்வாதங்களை பெற, விடுதலையை பெற, நன்மைகளை பெற, ஞானத்தை பெற, பாதுகாப்பை பெற, ஆண்டவரே விடுதலையை பெற, சுகத்தை பெற, ஆரோக்கியத்தை பெறுவதற்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்களிடத்தில் அதிகமாய் காணப்பட வேண்டும். கிருபைக்கு காத்திருக்கிற அந்த காத்திருப்பு எங்களிடத்தில் அதிகமாய் காணப்பட வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் எப்பொழுதும் உம்மையே பிரியப்படுத்தி உமக்கு பிரியமானதை நடப்பித்து உமக்கு பிரியமானதை செய்து எங்களுக்கு உண்டானவைகளை உம்முடைய பாதத்திலே அமர்ந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, வியாதியிலிருந்து கடனிலிருந்து உங்க பிள்ளைகள் விடுதலை பெறுவதற்கு உமக்கு பயப்படுகிற பயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, கிருபைக்கு காத்திருக்கக்கூடிய அந்த அனுபவத்திலே அவர்கள் வளர உதவி செய்வீராக. உங்க பிள்ளைகள் ஆண்டவரை எப்பொழுது உம்மையே பிரியப்படுத்தக்கூடிய அந்த அனுபவத்திலே ஆண்டவரை அனுதினமும் கடந்து போக நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஜெபிக்க உதவி செய்யுங்க, வேத வாசிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஜெபிப்பதற்கு இருக்கிற தடைகள் விலகி போகட்டும், வேத வாசிப்பதற்கு இருக்கிற தடைகள் விலகி போகட்டும் ஐயா. சபை கூடுகைக்கு கலந்து கொள்வதற்கு இருக்கிற தடைகள் விலகி போகட்டும் ஆண்டவரே. எல்லா மன உளைச்சல், மன கவலை, மன வேதனை எல்லாவற்றையும் கர்த்தர் விலக்கி போடுவீராக. உம்மையே அவர்கள் பிரியப்படுத்தட்டும், உமக்கே பயந்து உம்முடைய கிருபைக்கே காத்திருக்க உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். சமாதானத்தை, சந்தோஷத்தையும், மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் கொடுத்து நீர் பிரியமாயிருக்கிற ஜனங்கள் மீது பிரியமான நன்மைகளால் திருப்தியாக்குவீராக. உச்சிதமான நன்மைகளால், உச்சிதமான கோதுமையினால் உங்க பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் குடும்பங்களையும் நீர் திருப்திப்படுத்துவீராக. வறுமை, வெறுமை, தரித்திரம், வியாதி, கடன் இல்லாதபடிக்கு உங்க பிள்ளைகள் திருப்தியாய் வாழட்டும் அப்பா. ஆசீர்வாதமாய் வாழட்டும், விடுதலையோடு வாழட்டும், சுகமாய் வாழட்டும், ஆரோக்கியமாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் வாழ நீர் உம்முடைய பிள்ளைகளை பிரியப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.